அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நம்மளில் பல பேருக்கு இப்போ நான் சொல்ல போகிற அனுபவம் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏற்பட்டவங்களும் ஏற்படாதவங்களும் கொஞ்சம் பொறுமையாக தெரிஞ்சுக்கங்க. நாம் வளர்க்குற நாய், பூனை மாதிரியான விலங்குகள் திடீர்னு இறந்து போகிறதுக்கு ஜோதிட ரீதியாக காரணம் என்னன்னு உதாரண ஜாதகத்தோட பார்ப்போம். இது நாம் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வளர்க்குற விலங்காக இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது இருந்து அதுவாக வந்து நம்ம கூட கொஞ்ச காலம் இருந்துட்டு திடீர்னு இறந்து போகிற விலங்காக இருந்தாலும் சரி, இந்த விலங்குகளுக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அது என்னன்னு பார்ப்போம். ஒருத்தர் ஜாதகத்தில் லக்கணம் ஒன்று எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருந்து அந்த பாவ அதிபதி சனி இல்லை ராகுவோட தொடர்பு கொண்டு இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆயுள், விபத்து மாதிரியான கண்டங்கள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஜாதகத்தில் அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் சுபக்கிரகத்தோட தொடர்போ இல்லை ஆயுள் காரகனான சனியும் ராகுவும் சுபக்கிரகங்களோட சம்பந்தப்பட்டோ இருந்தால் அந்த ஜாதகரோட ஆயுள் அமானுஷ்யமான முறையில் கடவுளோ இல்லை அவரோட அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு யாரோ செய்த பூர்வ புண்ணியத்திலேயோ ஜாதகர் காப்பாற்றப்படுவார். இப்போ உதாரணத்தோட ஒரு ஜாதகத்தை சொல்கிறேன். ரெண்டு ஒன்பதாம் அதிபதி சனி, ஒன்று எட்டாம் அதிபதி குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குரு அதோட சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கு. இவருக்கு சனி திசையில விபத்துகள், அடிதடி பிரச்சனைகள், உயர்கல்வி படிக்கிற இடத்துல பிரச்சனைன்னு ஏதோ ஒரு கண்டமும் பிரச்சனையும் ஏற்படும். இது மரணத்தில் தான் கொண்டு போய் விடுமுங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு கெட்ட சம்பவம் நடக்கும். ஏன்னா எட்டாம் பாவத்திலிருந்து நடக்கிற சம்பவங்கள் நாம் பிளான் பண்ணுற மாதிரி நடக்கிறது இல்லை. இப்போது இவருக்கு ஒன்று எட்டாம் அதிபதியான குரு சுபக்கிரகமாக இருக்கிறதாலையும் அஞ்சாம் பாவமும் சுபக்கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுறதாலையும் இயற்கையாகவே இவர் காப்பாற்றப்படுவார். இவருக்கு சனி திசை ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே ஒரு குட்டி பூனை ஒன்று ஜாதகரோட வீட்டை தேடி வருது. அந்த பூனை வந்த அன்னைக்கு பிரசன்ன லக்கணம் தனுசு. இவரோட லக்கணமும் தனுசு தான். ஆனால் அந்த பூனை அவரோட வீட்டில் ஒரு ரெண்டு வருஷம் இருந்துச்சு. அவரோட அப்பா அம்மா கூட பிறந்தவங்கன்னு எல்லாரோடையும் நல்லா ஒட்டி உறவாடி பழக ஆரம்பிச்சதுனாலும் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு அந்த அளவுக்கு அந்த பூனை மேலே ஈடுபாடு இல்லை. அவருக்கு நாய் மேலே தான் விருப்பம் ஜாஸ்தி. இதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஜாதகருக்கு அந்த பூனை மேலே பெரிய ஈடுபாடு இல்லை. இப்போது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சமீபத்தில் அந்த பூனை திடீர்னு ஒரு சின்ன விபத்தாகி இறந்து போச்சு. அது இறந்த அன்னைக்கு பிரசன்ன லக்கணம் தனுசு.
அந்த பூனையை ஜாதகரோட தந்தை தான் அடக்கம் பண்ணார். அன்னைக்கு சந்திரன் புதன் நட்சத்திரத்தில் இருக்காரு. தந்தையோட பத்தாம் அதிபதி புதனுங்கிறதால அன்னைக்கு தந்தை கர்மம் செய்கிறாரு. அதே புதன் தாய்க்கு அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதியாக இருந்து எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு துக்கத்தை உண்டு பண்ணுறாரு. அதே நேரத்தில் சகோதரத்துக்கு இந்த புதன் மூணாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து பிரிவை உண்டு பண்ணுறாரு. ஜாதகருக்கு இந்த புதன் மூணாம் அதிபதியாக இருந்து எட்டாம் பாவமான ஆயுள் பாவத்தை பலப்படுத்துறாரு. இறந்த அன்னைக்கு ஜாதகர் அந்த பூனையை புதைக்கிற வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஜாதகர் காலேஜுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் அப்படியே கோர்வையாக கணக்கு பண்ணி பாருங்க, புரியும். இந்த பூனை இறந்த அன்னைக்கு ஜாதகரோட தாய், தந்தை, சகோதரம் எல்லாருமே புள்ளைய பறி கொடுத்த மாதிரி தீர முடியாத துக்கத்தில் இருந்தாங்க. இப்போ ஒரு விலங்கு ஒருத்தரை காப்பாற்றணும்னா சம்பந்தப்பட்ட நபரோட தான் அது வாழணுங்கிறது இல்லை. யார் அதனால் அதிகமான பாதிப்பை அனுபவிப்பாங்களோ அவங்கக்கிட்டையும் அதுங்க பழக்கத்தை ஏற்படுத்திக்கும். இதை இன்னும் கர்ம அடிப்படையில் விளக்கமாக சொல்லலாம். ஆனால் நிறைய நேரம் எடுத்துக்கங்கிறதாலையும் அதை யாருமே பொறுமையாக கேட்க மாட்டீங்கிறதுனாலையும் இது இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.